அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. பரமனருள் வடிவான பராசக்தி, பரமனருள் வடிவான பராசக்தி, பயங்கர ரூபி ஓம் காளி பரமேஸ்வரி, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமலையும் கலை மகளாகிய தேவியும், அமலையும் கலை மகளாகிய தேவியும், பகவான் Ramakrishna பாத பங்கைய மமர், பகவான் Ramakrishna பாத பங்கைய மமர், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என் அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
ஸ்தாபகாய சதர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமः. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகும். நமஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சி சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம் போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னையும் சனேங்கிரியம். பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான சம்பவங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் Mahabharata என்றால் மிகப்பெரிய போர் என்று அர்த்தம். அங்கே அதாவது உறவினர்களுக்கு இடையேயான ஒரு போர். ஆனால் அதற்காக பலியாகக்கூடியவர்கள் பார்த்தால் மற்றவர்கள் எத்தனையோ பேர் இறக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அங்கே குருஷேத்திர போரில் பீஷ்மரை யாருமே வெல்ல முடியாத ஒரு நிலையில் பஞ்சபாண்டவர்கள் சென்று அவரிடம் உபாயம் கேட்கின்றார்கள். அவர் கடைசியாக உபாயத்தை சொல்லுகின்றார். ஏனென்றால் தர்மம் வெல்ல வேண்டும் என்று. அவர் அந்த உபாயத்தை சொல்லிக் கொடுக்காமல் இருந்தாலும் தர்மம் வெல்லும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அவர் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர் என்பதை காண்பிப்பதற்காகவும் எதிர்காலத்தில் அஸ்தினாபுரத்தை ஒரு தர்மத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவும் தர்மவான் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர் அந்த உபாயத்தை சொல்லிக் கொடுக்கின்றார். அதன்படி அவர்கள் சிகண்டியை முன்னிறுத்தி கொண்டு போர் செய்கின்றார்கள். பீஷ்மர் ஆயுதங்களை எல்லாம் தொடவே இல்லை. அதே சமயத்தில் அர்ஜுனன் பல வகையான அஸ்திரங்களை அனுப்பி அவரை கீழே விழ செய்கின்றார். இருந்தாலும் அவருடைய ஒரு பகுதி கூட நிலத்தில் தொடவில்லை. அம்பு படுக்கையில் அவர் படுத்திருக்கின்றார். ஒவ்வொருவராக வந்து பார்த்து கொண்டு செல்கின்றனர். கடைசியாக நள்ளிரவு வந்தது. கர்ணன் அங்கே வருகின்றான். அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குகின்றான். அவனுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக பாதத்தில் விழுகின்றது. அப்பொழுது பீஷ்மர் யார் என்று கேட்கின்றார்.
அதற்கு ராதையின் மகன் என்று சொல்லுகின்றான். அப்பொழுது பீஷ்மர் சொல்லுகின்றார், நீ ராதையின் மகன் அல்ல, குந்தியின் மகன். கர்ணனுக்கு தூக்கி வாரி போடுகின்றது, இந்த ரகசியத்தை உங்களிடம் யார் சொன்னார்கள் என்று. அப்பொழுதுதான் அவர் சொல்லுகின்றார், இந்த ரகசியத்தை எனக்கு முன்பே நாரதர் சொன்னார். எனக்கு சொல்லும்போது அங்கே என்னுடைய இளைய பேரனில் ஒருவன் அவனும் அங்கே வீற்றிருந்தான், விதுரர். எங்கள் இருவருக்கும் தெரியும். நாரதர் சொன்ன ரகசியத்தை சொல்லிவிட்டு இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்றார். தக்க தருணம் வரும் வரை அறிவிக்கக்கூடாது என்று சொன்னார். இப்போது அந்த தருணம் வந்தது, அதனால் உன்னிடம் சொல் சொல்லுகின்றேன் என்று சொல். கர்ணன் அவருடைய பாதத்தை மேலும் கட்டியாக பிடித்து கொண்டு அழுதான். அழுது கொண்டு சொன்னான், தாங்கள் தயை கூர்ந்து இந்த விஷயத்தை வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சொல். அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், இந்த விஷயத்தை சொன்னால் Mahabharata போர் இன்றுடன் நின்றுவிடும், இதனால் இனி உள்ளவர்களாவது காப்பாற்றப்படுவார்கள். உன்னால் இந்த நாடு ஆட்சிக்குரியதாகும். ஏனென்றால் உன்னை மன்னனாக துரியோதனன் ஏற்றுக்கொள்வான். பஞ்சபாண்டவர்களில் மூத்தவன் நீயாக இருந்தாலும் அவன் உன் மீது கொண்டுள்ள நட்பில் அவன் எதை வேண்டும் என்றாலும் கொடுப்பான். அத்தகைய ஒரு நட்பு அவனிடம் இருக்கின்றது. எனவே இதை கூறி நிறுத்தி விடலாம் என்று சொல்லி அப்பொழுதுதான் கர்ணன் சொல்லுகின்றான், என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நான் துரியோதனனுக்கு என்றே கொடுத்து விட்டேன். அவனுடைய சுகம்தான் என்னுடைய சுகம், அவனுடைய துக்கம்தான் என்னுடைய துக்கம். அவன் என்ன செய்ய சொல்லுகின்றானோ அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அவனுக்கு பஞ்சபாண்டவர்கள் எதிரி, அதே எதிரி எனக்கும் எதிரி. இருப்பினும் நான் அர்ஜுனனை தவிர வேறு எவரையும் அழிப்பதில்லை என்ற ஒரு சங்கல்பத்தை நான் பூண்டிருக்கின்றேன். எனவே பஞ்சபாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் தொடமாட்டேன். எனக்கு வாழ்க்கையில் பெரிய ப பிடிப்போ எதுவும் கிடையாது. நான் வாழ வேண்டும் என்று விரும்பவே இல்லை. நான் மன்னனாக இருக்க வேண்டும் என்றும் விரும்பவில்லை. செஞ்சோற்று கடனுக்காக நான் உயிரை துறக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். இந்த மன்னர் பதவி, உலக சுகங்கள் அனைத்தையும் நான் வெறும் துச்சம் என கருதுகிறேன். அவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் இவை அனைத்தையும் நான் எதற்காக ஏற்றுக்கொள்கின்றேன் என்றால் என்னுடைய நண்பனுக்காக. நான் ஒரு சங்கல்பம் பூண்டிருக்கின்றேன், என்னுடைய நண்பனுக்காக என்னுடைய உயிரை கொடுப்பது என்று சொல்லி. என்னுடைய மரணத்திற்கு பின்புதான் துரியோதனனை யாராவது தொட வேண்டும், அதனால் அவனை கட்டி காப்பது என்னுடைய கடமை.
செஞ்சோற்று கடனுக்காக தாங்கள் எப்படி இருந்தீர்களோ அதே நிலையில்தான் நான் இருக்கின்றேன். என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரையிலும் நான் துரியோதனுக்காக பாடுபடுவேன். நான் கண்டதொரு ஒப்பற்ற தர்மம் துரியோதனன் தான். எனக்கு அனைத்தையும் வழங்கியவன் துரியோதனன். யாரும் இல்லாத ஒரு அனாதையாக இருக்கும் பொழுது என்னை உயர்த்தியவன் அவன். எனக்கு எனக்கு மிகப்பெரிய பதவியை கொடுத்தவன் அவன். எனவே அவனை நோகடிக்கும்படி நான் எந்த செயலையும் செய்ய மாட்டேன். அவனுக்காக வீழ துடித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு எந்த சுகமும் வேண்டாம் என்று சொல்லி அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கினார். அப்பொழுது அவர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். மகிழ்ச்சி அடைந்து விட்டு சொன்னார், கர்ணா, நீ வீரத்தில் அர்ஜுனனுக்கு நிகரானவன். அர்ஜுனன் எப்படிப்பட்டவனோ அதே அளவுல நீயும் வந்து வீரத்தில் சிறந்தவன். உன்னுடைய சொரூபம் இருக்கின்றதே, அது சூரியனை போன்று தளதளக்கக்கூடிய சொரூபம். அது தேவ சொரூபம். அந்த மாதிரி சொரூபம் மனிதர்களுக்கு இல்லை. வீரத்தில் அர்ஜுனனுக்கு இணையானவன், சொரூபத்தில் தேவ சொரூபத்தை கொண்டவன். விட்டு கொடுத்ததில் நீ சத்திரியன். சத்திரியனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பண்பு, இரு கரங்களும் எடுத்து கூப்பி கொண்டு நான் உன் முன்பு தோற்றேன், என்னை ஒன்றும் செய்யாதே என்று சொன்னால் அவன் விட்டு விடுவான். அப்ப விட்டு கொடுப்பதில் நீ சத்திரியனுக்கு நிகரானவன். கொடையில் நீ ஒப்புயர்வற்றவன். உன்னை போல கொடுக்கக்கூடியவன் எவனுமே இந்த உலகத்தில் கிடையாது. ஒப்புயர்வற்றவன். அந்த எந்த உயரத்திற்கு செல்ல வேண்டும் அந்த உயரத்திற்கு நீ சென்று விட்டாய். பண்பில் நீ மாசற்றவன், அருமையான பண்பை கொண்டவன். உன்னுடைய மக மனதில் எந்த ஒரு மாசும் கிடையாது. குழந்தை மனம் போன்றவன். பண்பில் நீ மாசற்றவன். நட்பில் நீ பெரிய தியாகி. துரியோதனனுக்காக நீ எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டாய். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு தியாகி நீ. தியாகத்தில் வணக்கத்துக்குரியவன். அந்த தியாகத்தால் அனைவரும் வணங்கக்கூடிய ஒரு நிலையை நீ அடைந்திருக்கின்றாய். எனவே நான் உன்னை மனமாற ஆசீர்வதிக்கின்றேன், இங்கே வா என்று சொல்லி அவனுடைய தலை மீது கையை வைத்தார். அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் யாருக்கும் கிடைக்கல. மனமாற உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். பண்பட்டார்க்குரிய பாரமார்த்திக பேறு நீ பெறுவாயாக. யாருக்கும் கிடைக்காத மிக ஒப்பு உயர்வற்ற ஒரு நிலையை நீ அடைவாயாக என்று சொல்லி மனமாற ஆசீர்வதித்தார். பீஷ்மர் ஆசீர்வதித்தல் என்றால் தெய்வம் ஆசீர்வதிக்கிற மாதிரி. அதனால்தான் அவனுக்கு ஒப்புயர்வற்ற நிலை. இன்றைக்கும் கூட Mahabharata என்று சொன்னவுடன் முதன் முதலில் ஞாபகம் வரக்கூடிய ஒரு பார்ட்டு, ஒரு பகுதி என்றால் அது கர்ணன்.
கர்ணனை நினைத்த நினைக்கக்கூடியவர்கள், அவனுடைய வாழ்க்கையை வாசிக்கக்கூடியவர்கள், அவனுடைய வார்த்தை, அவனுடைய அந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் கண்ணீர் வடிப்பார். எல்லாருக்கும் அந்த கண்ணீர் வரும். அந்த மாதிரி கண்ணீர் வடிக்காதவன் மனுஷன் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பு ஒப்பு உயர்வற்ற நிலையை, ஒரு ஆசீர்வாதத்தை பீஷ்மர் அவனுக்கு கொடுத்தார். மிக பெரும் பேறு பெறுவாயாக. அந்த அனுகிரகத்தை பெற்றுவிட்டு அவன் அப்படியே செல்லுகின்றான். மீண்டும் பீஷ்மர் சொல்லுகின்றார், துரியோதனன் மனதில் ஒன்றும் இல்லை, அவன் குழந்தை போன்றவன், பிடிவாதக்காரன். நீ விரும்பியபடி கடைசி வரை அவனுடன் இருப்பாயாக என்று சொல்லி அனுப்புகின்றார். ஏனென்றால் பீஷ்மருக்கு துரியோதனன் மீது அளவற்ற ஒரு பாசம். ஏனென்றால் அவன் கோபப்படுவான், பெரிய அளவுக்கு கோபப்படுவான். ஆனால் குணத்தில் வந்து பார்த்தா குழந்தையை போல அவன். இல்லாட்டா இவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு பதவியை அவன் கர்ணனுக்கு வழங்கியிருப்பானா? அரச பதவியை வழங்கினான், எண்ணற்ற செல்வங்களை வழங்கினான். கண்ணன் கொடுத்த செல்வம் அனைத்தும் துரியோதனனால் கொடுக்கப்பட்ட செல்வம். அனைத்து விஷயங்களிலும் கர்ணனை உயர்த்தியவன் துரியோதனன். அதனாலதான் நீ கடைசி வரை அவனுக்காக அவனை காப்பாயாக என்று சொல் மீண்டும் அழைத்து சொன்னார், கண்ணா, எவ்வளவுதான் நாம் முயற்சி செய்தாலும் தர்மமே வெல்லும். தர்மஸ்வரூபியாகிய கிருஷ்ணன் அங்கு இருக்கின்றார். அவன் எங்கிருக்கின்றானோ அந்த இடம்தான் வெல்லும். நாம் எல்லாம் அவன் ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு கருவிகள் தான், நம்மக்கிட்ட வேற எதுவும் இல்லை. அவன் ஆட்டி வைக்கின்றான், நாம் ஆடுகின்றோம். எனவே அவன் எப்படி நம்மை இயக்குகின்றானோ அதுபடி தான் இயக்குவோம், சென்று வா என்று சொல்லி அனுப்பினான். அடுத்த நாள் பார்த்தா அங்கே கௌரவர்களிடையில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நடக்கின்றது. சகுனி தலைமையில் ஒரு பெரிய கூட்டம் நடக்கின்றது. மறுநாள் யாரை சேனாதிபதியாக நியமிப்பது என்று. ஏனென்றால் ஒரு பெரிய ஒரு ஒரு கௌரவமான ஒருவரை அடித்து கீழே தள்ளிவிட்டான். பீஷ்மர் கீழே கிடக்கின்றார். இனி பீஷ்மரை சேனாதிபதியாக்க முடியாது, முடிந்து விட்டது. அடுத்ததாக கர்ணன் தான் தலைவனாக வர வேண்டும், சேனாதிபதியாக வர வேண்டும். அனைத்து சேனைகளுக்கும் அவன் சேனாதிபதியாக இருக்கு. துரியோதனன் சந்தோஷத்தோடு அவனை நியமிக்கின்றான். அப்பொழுது கர்ணன் சொல்லுகின்றான், துரியோதனா, நீ என்னுடைய நண்பன் தானே, உண்மையான நண்பன் தானே? ஆம், அதில் என்ன சந்தேகம்? நான் சொல்வதை தெளிவாக கேட்பாயாக. இப்பொழுது நீ என்னை சேனாதிபதியாக நியமிக்காதே. நியமித்தால் உன்னுடன் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ராஜ வம்சத்தைச் சேர்ந்த ராஜாக்கள் உனக்கு உதவி செய்யக்கூடிய ராஜாக்கள் எல்லாம், குறிப்பாக சொல்ல போனால் சல்லியன் போன்ற மிகப்பெரிய வீரர்கள், மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்கள் எல்லாம் நான் தலைவனாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள். நீ நட்பின் விளைவாக என்னை சேனாதிபதியாக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் நான் சேனைக்கு தலைவன் ஆகின்றேன். இன்னும் சிலருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டியிருக்கு. துரியோதனன் குழம்பி போய்விட்டான். என்ன கர்ணா நீ சொல்கின்றாய்? ஆம், நீ யாரை சேனாதிபதியாக நினை நியமிக்க வேண்டும் என்றால் பீஷ்மருக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர் துரோணாச்சாரியார், அவரை நீ நியமிப்பாயாக. இல்லை அவர் வந்து குருவாச்சே, அவரை ஏன் நம்ம இல்லையப்பா, அவரை நீ நியமிப்பாயானால் மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரும். எப்படி என்று கேட்டான். இங்க இருக்கின்றார்களே, போர் செய்ய வந்திருக்கின்றார்களே பெரிய பெரிய அரசர்கள், அந்த அரசர்களுக்கெல்லாம் குரு துரோணாச்சாரியார். அதை நீ புரிந்து கொள். நம்முடைய பக்கத்தில் உள்ள எல்லாரும், எல்லா அரசர்களும் ஓ நம்முடைய குரு நமக்கு தலைமை தாங்குகின்றார் என்று நினைத்தால் சீடர்கள் சும்மாவா இருப்பார்கள்? தன்னுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்துவார்கள். அது ஒன்று. எதிர்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் பாண்டவர்களை தவிர மற்றொரு அரசர்களும் பலரும் துரோணாச்சாரியாரிடம் பயின்றவர்கள், அவர்களுக்கும் குரு. அவர்கள் நினைப்பார்கள் குருவை எதிர்த்து எப்படி போராடும். எனவே வெற்றிக்கனி உன்னுடைய அருகில் இருக்கின்றது, நீ துரோணாச்சாரியாரை குருவாக நியமிப்பாய் என்று கண்ணன் ஒரு உருப்படியான ஒரு எண்ணத்தை சொன்னான். துரியோதனன் ரெண்டு கையாலும் கர்ணனை வணங்கி கொண்டு அதை ஏற்றுக்கொண்டார். அவன் மிகுந்த அளவு சந்தோஷப்பட்டான். துரோணாச்சாரியை சேனாதிபதியாக வைப்பதில் அவனுக்கும் ரொம்ப இது. ஏனென்றால் அவன் ஒரு விஷயத்திற்காகத்தான் என்னுடைய நண்பன் வந்து சொல்லியிருந்தான், பீஷ்மாச்சாரியார் இருக்கும் வரை நான் களத்தில் வரமாட்டேன் என்று சொல்லி. இப்போ அவன் களத்தில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு வந்தது, அவனை தலைவனாக போடுவோம் என்று முடிவெடுத்தார்கள். இப்போ கர்ணனே தன்னுடைய பண்பை சொல்லிக் கொடுக்கின்றான். குரு இருக்கும்போது நம்ம வந்து மற்றவர்களை நியமிப்பது சரியல்ல. துரோணாச்சாரியார் அவருக்கு குரு கிடையாது, இருந்தாலும் எத்தனையோ அங்கு இருக்கக்கூடிய அரசர்களுக்கெல்லாம் அவர் குரு, எனவே அவரை நியமிப்பார். இவன் ஓடுனான், துரியோதனன் ஓடி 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 சென்றான். அங்கே அவருடைய பாசறைக்கு நேராக சென்றான், துரோணாச்சாரியாருடைய பாசறைக்கு. அவர் அப்படியே நிமிர்ந்து பார்த்தார். ஐயனே என்று சொல்லி காலில் விழுந்து வணங்கினான். உங்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை தரப்போகின்றேன் என்று. அவர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என்ன சொல்லு துரியோதனா என்று கேட்டார். நம்முடைய சேனைக்கெல்லாம் அதிபதியாக, சேனாதிபதியாக தங்களை நியமிக்கின்றேன் என்று சொல்லி நின்று கொண்டிருந்த பீஷ்மர் அப்படியே உட்கார்ந்து விட்டார் ஆசனத்தில். ஆச்சரியம், அது மிகப்பெரிய பதவி. ஒரு இதுல வந்து தலைமை தாங்குவது, தலைமை பதவி என்று சொல்லுவது அது வந்து இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு பாக்கியம். மேலும் துரோணாச்சாரியாருக்கு மற்றொன்று என்னவென்றால், பிறப்பெடுத்து உடம்பை எடுத்தவர்கள் எப்பொழுதாவது ஒரு தடவை இறந்து தான் ஆக வேண்டும். அப்ப இறக்கும் பொழுது ஒரு பெரிய பதவியிலிருந்து இறப்பது என்பது அவருக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியம் செய்தது மாதிரி. அதுவும் அர்ஜுனன் போன்றவர்கள் கையிலிருந்து இறக்கும் பொழுது அவர் அவன் எல்லாம் வந்து சாதாரண மனிதன் அல்ல, தேவ வம்சத்தை சார்ந்தவன், தேவர்களுக்கு பிறந்தவன். அப்படிப்பட்டவர்கள் ஒரு கையிலிருந்து மரணத்தை தழுவும் போது முக்தி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இதையெல்லாம் பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு துரியோதனனை கட்டி அணைத்தார். அணைத்து கொண்டு சொன்னார், துரியோதனா, நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். நீ எத்தனையோ செயலை செய்திருக்கின்றாய், அதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் நீ என்னை தலைவனாக அமர்த்தினாய்ப்பார், என்னை சேனாதிபதியாக அமர்த்தினாய்ப்பாய், நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நீ மிகப்பெரிய ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கின்றாய் என்று கட்டி தழுவினார். தழுவிட்டு கேட்டார், சீடனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், இப்பொழுதே தருகின்றேன் என்று சொல்லி கேட்டார். சிலரெல்லாம் சந்தோஷத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை பண்ணிட்டு அப்புறம் சிக்கலில் அவர்களாகவே மாட்டிக்கொள்வார்கள். அதனால தான் சொல்ல, அளவற்ற சந்தோஷப்பட்டு கொண்டு குதூகூலமாக இருக்கும் பொழுது அடுத்ததாக பிரச்சனைகள் நமக்கு வருகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Mahabharata உணர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இதுதான். பெரிய பதவியில் செல்லும் பொழுது நாம் அடுத்தது நினைத்து கொள்ள வேண்டும், அடுத்ததாக எங்காவது விழப்போகின்றோம், அதான் விழாமல் நாம் நம்மை தாக்கு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டால் சில காலம் அந்த பதவிகளில் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இவருக்கு ரொம்ப ஒரு, இவர் எவ்வளவோ தெரிந்தவர், எல்லாருக்கும் குரு, ஆனாலும் ஒரு பெரிய அகங்காரம் இருந்தது. பல வித்தைகளை நான் கொண்டவன், நாம் வந்து என்னுடைய தந்தையார், என்னுடைய பிறவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிறவி, எளிதில் எவரும் என்னால் வெல்ல முடியாது. பரசுராமனுடைய சீடன் நான், அப்படிப்பட்ட என்னை வந்து யாரும் ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லி அவர் நினைத்து கொள்ள ஒரு பெரிய கர்வம் அவரிடம் இருந்தது. அந்த கர்வத்தின் விளைவாக அவர் துரியோதனனுக்கு வரம் ஒன்று கேட்டுக்கொள் என்று சொன்னார். இதற்காக காத்திருந்த துரியோதனன் என்ன சொன்னான், அப்படியானால் குருவே, எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும். இனி வரக்கூடிய நாள் நடக்கக்கூடிய யுத்தத்தில் தாங்கள் பாண்டவர்களை வென்று தர்மன் ஒருவனை சிறைபிடிக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். தாங்கள் வேற எதுவும் செய்ய வேண்டாம். அந்த படைக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் தர்மன், பஞ்சபாண்டவர்களில் மூத்தவனாக இருக்கக்கூடியவன் தர்மன். அவனை கைது செய்து விட்டால் போர் உடனடியாக நின்றுவிடும். மேலும் தர்மனை இவனுடைய புத்தி மீண்டும் எப்படி செல்லுகின்றது என்றால், அவன் நினைத்தான், தர்மனை கைது செய்து மீண்டும் சகுனியை வைத்து ஒரு தடவை பகடை விளையாடி மீண்டும் தோற்கடித்து மீண்டும் பனிரெண்டு ஆண்டு காலம் அவர்களை துரத்தி விட வேண்டும். எவ்வளவு பெரிய எண்ணம் அவனுக்கு இருக்கின்றது துரியோதனன். இந்த மாதிரியெல்லாம் யாருமே நினைக்க மாட்டார். அதாவது துரியோதனனுக்கு வரக்கூடிய புத்திகளெல்லாம் அப்படிதான் வரு வருகின்றது. அவன் அதனால் அந்த வரத்தை கேட்டான். அதாவது தர்மனை சிறைபிடித்து கொண்டு வந்துவிட்டால் தர்மன் யான் தன்னுடைய தொந்த சித்தப்பாவினுடைய மகன், மூத்தவன், அவனை நம்பித்தான் எல்லாரும் பாண்டவர்கள் எல்லாரும், அவனை நம்பித்தான் மற்ற பஞ்சபாண்டவர்கள் கூட இருக்கக்கூடிய எல்லா அரசர்களும். இவனை பிடித்து விட்டால் என்ன, எல்லா போரே முடிந்து விடும். அப்போ போரில் அநேகம் பேர் சாக மாட்டார்கள், அது ஒன்று. மீண்டும் இவனிடம் வீராவேசம் பேசி அவனை விளையாடச் சொல்வது மற்றொன்று. பகடை விளையாட்டில் தோற்கடித்து மீண்டும் அவனை தெருவில் அனுப்புவது, காட்டில் அனுப்புவது, இது போன்ற ஒரு எண்ணத்தோடு சொன்னான். அப்பொழுதுதான் தர்மர் இவர் நினைத்தார், ஆகா, வாயை விட்டு நாம் இவனிடம் மாட்டிக்கொண்டோமே என்று சொல்லி ஒன்றும் செய்யவில்லை. மறு நிமிடம் அவர் வருத்தப்பட்டார். பஞ்சபாண்டவர்களில் அர்ஜுனனும் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணனும் இருக்கக்கூடிய நிலையில் நாம் என்னால் அவர்களை வெல்லவே முடியாது. கிருஷ்ணன் எந்த பக்கம் இருக்கின்றானோ அங்க வெற்றி. அர்ஜுனன் என்னுடைய சீடனாக இருந்தாலும் அளவற்ற தவ வலிமை உடையவன். பகவானிடமிருந்து பசுபதாஸ்திரம் போன்றவை வாங்கினான், நாராயணாஸ்திரம் வாங்கினவன். இந்த மாதிரி அஸ்திரங்கள் எல்லாம் என்னிடம் இல்லை. அப்படிப்பட்ட ஒருவனை எப்படி வெற்றி கொள்வது? இருந்தாலும் அவர் ஒத்துக்கொண்டார். சரி, உனக்காக நான் முயற்சி செய்கின்றேன் என்று சொன்னார். சொல்லிவிட்டு மறுநாள் யுத்தம். அந்த யுத்தத்தில் வந்து என்ன செய்தார்கள் என்றால், இவர் என்ன பண்ணினார் என்றால், நம்ம புதிதாக பொறுப்படுத்த துரோணாச்சாரியார் என்ன செய்தார் என்றால், சகட வியூகத்தில் அந்த வீரர்களை நிறுத்தினார். சகட வியூகம் என்றால் வண்டி, சகடம் என்றால் வண்டி.
அந்த சகட வண்டி, பழைய காலத்து மாட்டு வண்டி அல்லது தேர் எப்படி இருக்குமோ அந்த வடிவத்தில் போர் வீரர்களையும் சேனாதிபதிகளையும் அவருக்கு உதவியாக இருக்கக்கூடிய மன்னர்களையும் எல்லாம் நிறுத்தினார். இது வித்தியாசமான ஒரு வியூகம். இதை பார்த்த திரஷ்டத்யுமன், பாண்டவர்கள் பக்கத்தில் இருந்த சேனாதிபதி, அவன் என்ன பண்ணினான்னா, அதாவது கிரௌஞ்ச வடிவத்தில் அந்த படைகளை மாற்றி அமைத்தான். அதாவது ஒரு கிரௌஞ்ச பறவை வடிவத்தில் மாற்றி அமைத்தான். அந்த பறவை வடிவத்தில் மாற்றி அமைத்தது மட்டுமல்ல, அபிமன்யு கடோற்கஜன் போன்றவர்களை முன்னிலைப்படுத்தி நிறுத்தினான். அபி அபிமன்யு அர்ஜுனனுக்கு பிறந்தவன் மாவீரன், மிகப்பெரிய வீரன். கடோற்கஜன் பீமனுக்கு பிறந்தவன் மிகப்பெரிய மாய மாயாவி. அவன் அரக்கர் குலத்தில் வந்தவன். அவனை வெல்வது என்பது முடியாது. அனைத்து மாய வித்தைகளையும் தெரிந்தவன், மந்திர தந்திர சக்தி வடிவையும் தெரியும். இவர்கள் இருவரையும் முன்னிலை நிறுத்தினார். ஏனென்றால் ஏனென்றால் எதிரிலே வரக்கூடியவர் துரோணாச்சாரியர். அவரை முறிவடிக்க முறியடிக்க வேண்டும் என்றால் இவர்கள் ரெண்டு பேர் தான். யுத்தம் தொடங்கியது. அபிமன்யுனுடைய ஆற்றலை பார்த்து அனைவரும் ஒரு கணம் அப்படியே பதறி போனார்கள். ஒரு பக்கத்தில் உள்ள படைகள் அனைத்தையும் அபிமன்யு துடைத்தறிந்தான். வண்டி வடிவம் எல்லாம் வட்ட வடிவத்தில் போய் எப்படியோ போய்விட்டது. இன்னொரு பக்கத்தில் இவன் இருக்கான் கடோற்கஜன், மிகப்பெரிய உருவம் எடுத்துக்கொண்டு மிதித்து மிதித்து ஏராளம் பேரை கொல்லுகின்றான். அதுல பல வீரர்களையும் பல அரசர்களையும் தூக்கி கடல் பக்கத்துல வீசுறான். தூக்கி எறிந்தவர்கள் பல நூறு மைல்களுக்கு அந்த பக்கத்துல போய் விழு விழுகின்றான். எப்ப அவன் எல்லாம் திருப்பி வந்து இந்த படையோடு சேர்ந்து தூக்கி தூர வீசுகின்றான். பல அஸ்திரங்களை அவனுக்கு மீது எய்யும் போது அங்கிருந்து மறைந்து விடுகின்றான். ராமாயணத்தில் இந்திரஜித்து போல இவன் அங்கிருந்து இந்த கடோர்கஜனையும் இந்த அபிமன்யுவையும் பார்த்து துரியோதனன் நடுநடுங்கி போகின்றான். அப்படிப்பட்ட நிலையில் அன்றைய தினம் போரானது முடிவுக்கு வருகின்றது. மீதி விஷயங்களை இனி வரக்கூடிய காலங்களில் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.